Hi friends, welcome to UTM. UTMல வந்து நான் உங்கள் வெங்கட். இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்க போறது பொதுத்தமிழ் பகுதியில் யூனிட் 7ல TNPSC கொடுத்திருக்கக்கூடிய புதிய சிலபஸ்ல தமிழ் சான்றோர்கள் பற்றிய செய்திகள்ல pattukottai kalyanasundaram அவர்களை பற்றி தான் இந்த இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? இவரை பத்தி வந்து பள்ளிப்பாட புத்தகத்துல எங்கெங்க குறிப்பு இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, 6ஆம் வகுப்பு 2ஆம் பருவத்துல இயல் 1 துன்பம் வெல்லும் கல்வி அப்படின்ற புதிய புத்தகத்திலையும், அதே மாதிரி 6th term 3 இயல் 1ல செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்ட்டு ஒரு செயல் பகுதியா வந்து பழைய புத்தகத்திலையும், 9th வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் கண்டென்ட்டா வளர செயல்பாடுகள்ட்டு ஒரு பாக்ஸ் கண்டென்ட் ஆகும். 10ஆம் வகுப்பு இயல் 9ல ஜெயகாந்தம் அப்படின்ட்டு ஜெயகாந்தனை பற்றி ஒரு அவர்களை பற்றி ஒரு பாடம் இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஜெயகாந்தன் அவர்கள் pattukottai kalyanasundaram அவரை பற்றி எழுதிய ஒரு கவிதையும் வந்து இருக்கும். ஓகேங்களா? அவரை பிரைஸ் பண்ணி எழுதின ஒரு கவிதை இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் பள்ளிப்பாட புத்தகத்துல pattukottai kalyanasundaram பற்றி கொடுத்திருக்கக்கூடிய குறிப்புகள். இதெல்லாம் தான் இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்க போறோம். வாங்க கிளாஸ்க்குள்ள போகலாம். இது கூட வந்து பாத்தீங்கன்னா TNPSCல இதற்கு முன்னால் வந்து பாத்தீங்கன்னா pattukottai kalyanasundaram அவர்களை பற்றி என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்களோ அதையும் இந்த கிளாஸ்ல நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது ஒரு மொத்த ஒரு தொகுப்பா இருக்கும். ஓகேங்களா? kalyanasundaram அவர்களை பற்றி ஒரு மொத்த தொகுப்பா இருக்கும். ஸோ கிளாஸை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா kalyanasundaram என்பதுதான் இவருடைய இயற்பெயர். ஸோ அவர் பிறந்த ஊரான pattukottai அப்படின்றது அவருடைய பேரோட வந்து சேர்ந்து வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அதுதான் pattukottai kalyanasundaram. அவருடைய இயற்பெயர் kalyanasundaram. அவருடைய பெற்றோர் பெயர் அருணாச்சலம் விசாலாட்சி. ஓகேங்களா? ஸோ அவர் தந்தையாரின் பெயர் அருணாச்சலம், தாயாரின் பெயர் விசாலாட்சி. கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் தாயார் பெயரும் வந்து பாத்தீங்கன்னா விசாலாட்சி தான். ஓகேங்களா? அதே மாதிரி இவர் பிறந்த ஊர் வந்து பாத்தீங்கன்னா செங்கப்படுத்தான் காடு. செங்கப்படுத்தான் காடு அப்படின்றதுதான் இவருடைய ஊரோட பெயர். இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா pattukottai க்கு அருகில், pattukottai க்கு அருகில் தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்கு. ஓகேங்களா? pattukottai அருகில் உள்ள செங்கப்படுத்தான் காடு தஞ்சாவூர் மாவட்டம் தான் pattukottai kalyanasundaram அவர்கள் பிறந்த ஊர். இவர் வாழ்ந்த காலம் என்பது 29 ஆண்டுகள் தான். மொத்தமாகவே வாழ்ந்த காலங்கள்னு பாத்தீங்கன்னா 29 ஆண்டுகள் தான் வாழ்ந்திருக்காரு. அதற்குள்ளாகவே வந்து பாத்தீங்கன்னா பல நல்ல நல்ல பாடல்களை நமக்கு தந்தருளிருக்கிறார். ஓகேங்களா? பொது உடைமை கருத்து, சமூக கருத்து, தத்துவ கருத்து, பாட்டாளி மக்களின் ஏக்கம், வழி, அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் அப்படின்ட்டு நிறைய விஷயங்களை தன்னுடைய பாடல் வரிகள் மூலம் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கார். கிட்டத்தட்ட 180 பாடல் பக்கம் வந்து இவர் எழுதியிருக்கார். திரைப்பாடல்கள் இவர் எழுதி வெளிவந்திருக்கிறது 180 பாடல் பக்கம் வெளிவந்திருக்கு. ஆனா இவர் வாழ்ந்த காலம் அப்படின்றது 29 ஆண்டுகள் தான். இவர் பிறந்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 13ஆம் தேதி 1930. இறந்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அக்டோபர் 8ஆம் தேதி 1959. வாழ்ந்த காலம் 29 ஆண்டுகள். 1930ல பிறந்து 1959 வரை pattukottai அவர்கள் வாழ்ந்திருக்கிறார். அவருடைய சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மக்கள் கவிஞர், பொது உடைமை கவிஞர். இதுதான் kalyanasundaram அவர்களின் சிறப்பு பெயர். மக்கள் கவிஞர் அப்படின்னாவே அதை யாரை குறிக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா pattukottai kalyanasundaram அவர்களை தான் குறிக்கும்.
இவர் எழுதிய முதல் பாடல் வந்து எந்த திரைப்படத்துல இடம்பெற்றிருக்குன்னு பாத்தீங்கன்னா படித்த பெண் அப்படின்ற திரைப்படத்துல. அந்த திரைப்படம் வந்து வெளிவந்த ஆண்டு 1954. இந்த படத்துல அவர் எழுதின பாடல் என்னன்னு பாத்தீங்கன்னா நல்லதை சொன்னா நாத்திகனா. ஓகேங்களா? ஸோ நல்லது சொன்னாவே வந்து அவன் நாத்திகனா தான் இருக்கணுமா அப்படின்ற மாதிரி தான் வந்து அந்த பாடல் வரி தொடங்கும். நல்லதை சொன்னா நாத்திகனா பாடல் தான் pattukottai kalyanasundaram அவர்கள் எழுதிய முதல் பாடல். அது வெளிவந்த ஆண்டு 1954. அந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் படித்த பெண். இவரை பற்றி முக்கிய குறிப்பு என்னன்னு பார்ப்போம். இவர் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா kalyanasundaram அவர்கள் 17 வகையான தொழில்களில் ஈடுபட்டிருக்கார். ஸோ வாழ்ந்த 29 ஆண்டுகள்ல 17 வகையான தொழில்களில் அவர் ஈடுபட்டிருக்கிறார். என்னென்ன தொழில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விவசாயி, மாடு மேய்ப்பவர், மாட்டு வியாபாரி, மாம்பழ வியாபாரி, இட்லி வியாபாரி, முறுக்கு வியாபாரி, தேங்காய் வியாபாரி, கீற்று வியாபாரி, மீன் நண்டு பிடிக்கும் தொழிலாளி, உப்பள தொழிலாளர், மிஷின் டிரைவர், தண்ணீர் வண்டிக்காரர், அரசியல்வாதி. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிஸ்ட், ஓகேங்களா? பொது உடைமை கட்சியிலும் இருந்திருக்கிறார், அரசியல்வாதியாகவும் இருந்திருக்கிறார், பாடகராக, நாடக நடிகராக. எந்த இதுல நாடக நடிகராக இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சக்தி நாடக சபால வந்து பார்த்தீங்கன்னா நாடக நடிகராகவும் இருந்திருக்கார். யார் யார் அங்க இருந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா, MN Nambiar ஐயா, OAK தேவர், இந்த மாதிரி பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருந்து நாடக நடிகர்கள்லாம் இருந்துதான் திரைப்படத்திற்கே வந்தாங்க. அந்த சக்தி நாடக சபால வந்து பார்த்தீங்கன்னா pattukottai kalyanasundaram அவர்களும் ஒரு நாடக நடிகராக இருந்திருக்கிறார். ஆனா பின்னாலே அவர் வந்து பார்த்தீங்கன்னா நடிகரா மாறாம கவிஞரா மாறி நமக்கு என்ன சொல்றது, நல்ல நல்ல பாடல்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா நடனக்காரராகவும் கவிஞராகவும் இறுதியாக கவிஞராகவும் கிட்டத்தட்ட 17 வகை தொழில்கள் வந்து பார்த்தீங்கன்னா pattukottai kalyanasundaram அவர்கள் இருந்திருக்கிறார். விவசாய சங்கத்திலும் பொது உடைமை கட்சியிலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஈடுபாடு கொண்டிருந்தார். பொது உடைமை கட்சின்றது வேற ஒன்றும் இல்லை, கம்யூனிஸ்ட், ஓகேங்களா? அவர் ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் கொண்டவர். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பாடல்கள்ல நமக்கு வெளிப்பட்டிருக்கும். ஸோ இவருக்கு இருந்த நடிப்பாசையின் காரணமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா சக்தி நாடக சபாவில் முதல்ல இணைஞ்சாரு. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நடிப்பு அப்படின்ற விஷயத்தை விட்டுட்டு பாடல் எழுதும் கலையை கற்றுக்கொள்வதற்காக 1952 பாண்டிச்சேரிக்கு போய் அங்க புரட்சி கவி பாரதிதாசன் இருக்கார் இல்லைங்களா, அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உதவியாளராக சேர்ந்து அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் அந்த எழுத்துக்கலையை பயின்றிருக்கார். இந்த கவிதை எழுதக்கூடிய அந்த பயிற்சியை வந்து பாரதிதாசன் அவரிடம் பெற்று இறுதியாக கவிஞராக உருவானவர் தான் pattukottai kalyanasundaram அவர்கள். அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் நடத்திய குயில் இதழில், இல்ல பாரதிதாசன் அவர்கள் நடத்திய குயில் இதழில் உதவியாளராக pattukottai kalyanasundaram அவர்கள் பணியாற்றி இருக்கார். பாரதிதாசன் pattukottai கல்யாண சுந்தரத்தை வந்து பார்த்தீங்கன்னா எனது வலதுகை அப்படின்ட்டு பெருமைப்படுத்தியிருக்கார். என்னுடைய ரைட் ஹேண்ட் மாதிரி வந்து இருக்கக்கூடியவர் யாரு, pattukottai kalyanasundaram தான் அப்படின்ட்டு எனது வலதுகை என பெருமைப்படுத்தியிருக்கிறார் பாரதிதாசன்.
மேல் kalyanasundaram இயற்றி வந்த கருத்து செறிவும் கற்பனை உரமும் படைத்த பல பாடல்களை வந்து அவருடைய கவிதை தொகுப்புகள்லாம் எதுல வெளிவந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜனசக்தி பத்திரிகையில வெளிவந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ pattukottai கல்யாண சுந்தரத்தின் பல கவிதை தொகுப்புகள் வந்து பாத்தீங்கன்னா ஜனசக்தி பத்திரிகையில வெளிவந்திருக்கு. தமது பாடல்களின் வழியே உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை கருத்துக்களையும் திரைப்பட பாடலில் புகுத்தியவர் pattukottai kalyanasundaram. மேலும் பட்டுக்கோட்டையார் பாடல் எழுதிய முதல் படம் படித்த பெண்ணை பார்த்தோம். அது வந்த ஆண்டு 1954. எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர். ஸோ ரொம்ப எளிமையா இருக்கும். ஓகேங்களா? ஸோ நான் ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு வேர்ட்ஸ் எல்லாம் இல்லாமல் ரொம்ப எளிமையான வார்த்தைகள்ல மக்கள் இயல்பா பேசக்கூடிய வார்த்தைகளை வச்சு மக்களுக்கு எளிமையா புரியும் வகையில் அவருடைய பாடல் வரிகள் எல்லாமே இருக்கும். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா kalyanasundaram அவர்கள் இயற்றிய பாடலோட கருப்பொருள், ஒரு பாடல் நம்ம இயற்றுறோம், ஒரு பாடல் வரிகள் நம்ம எழுதுறோம் அப்படின்னா நமக்கு என்ன ஐடியா அப்படின்றது தெரியும். எதற்காக அந்த பாடல் நம்ம இயற்றுறோம் அப்படின்றது தெரிஞ்சதுனாதான் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த பாடல்களை ஏற்ற முடியும். அதுபோல வந்து இவர் இயற்றிய பாடலின் கருப்பொருள்கள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா இயற்கை, சிறுவர், அதாவது இயற்கை பற்றிய பாடல்கள், சிறுவர் சார்ந்த பாடல்கள், காதல் சார்ந்த பாடல்கள், மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய பாடல் வரிகள், சோகத்தை வெளிப்படுத்தக்கூடிய வரிகள், நகைச்சுவை வெளிப்படுத்தக்கூடிய பாடல் வரிகள், கதைக்கு உண்டான பாடல் வரிகள், நாட்டை சார்ந்த பாடல் வரிகள், நம் சமூகத்தை சார்ந்த பாடல்கள், அரசியலை சார்ந்த பாடல்கள், தத்துவ பாடல்கள், பாட்டாளிகளின் குரலாக இவருடைய வரிகள் ஒலித்திருக்கிறது. பாட்டாளிகளின் குரலாக இவரின் வரிகள் ஒலித்திருக்கிறது. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இறைமை, பொது அப்படின்ட்டு நிறைய கருப்பொருள்களின் அடிப்படையில் வந்து இவருடைய பாடல்கள் அமைந்திருக்கு. pattukottai அவர்களை பற்றிய முக்கிய கூற்று என்னென்னு பார்ப்போம். அதாவது வந்து யார் யார் வந்து இவரை என்ன கூற்றுல வந்து புகழ்ந்திருக்காங்க அப்படின்ற அந்த விஷயம் பார்த்துருவோம். எனது வலது கை என்று பாரதிதாசனால் புகழப்பட்டவர் pattukottai kalyanasundaram அவர்கள். அதே மாதிரி அவர் கோட்டை நான் பேட்டை என வேடிக்கையாக சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி. அவர் கோட்டை என்று குறிப்பிட்டது யாரை? pattukottai கல்யாண சுந்தரத்தை அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கோட்டை நான் பேட்டை என்று வேடிக்கையாக உடுமலை நாராயணகவி அவர்கள் சொல்லியிருக்கிறார். நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று ஜீவானந்தம் அவர்கள் kalyanasundaram அவர்களை பெருமைப்படுத்தியிருக்கிறார். அப்ப வந்து கல்யாண சுந்தரத்தை வந்து பாத்தீங்கன்னா அவரு இன்னொரு பாரதியா வந்து கற்பனை பண்ணி அந்த வார்த்தையை அவர் சொல்லியிருக்கார். நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று ஜீவானந்தம் சொல்லியிருக்கார். அதே மாதிரி pattukottai அவர்கள் மறைவுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் மு கருணாநிதி, முன்னாள் முதல்வர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா kalyanasundaram அவருடைய அஞ்சலியில கண்களை மூடுகிறேன் கல்யாணம் தெரிகிறார் ஒளி தெரிகிறது, கண்களை திறக்கிறேன் கல்யாணம் இல்லை கலையுலகு இருட்டாயிருக்கிறது என்று.
அப்ப எந்த அளவுக்கு அவருடைய வரிகள் ஒளி தரக்கூடியதா இருந்திருக்கு அப்படின்ட்டு கலைஞர் அவர்கள் உணர்ந்திருந்தா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா அவரை பெருமைப்படுத்தும் விதமா சொல்லியிருப்பாருன்னு பாருங்க. கண்களை மூடுகிறேன் கல்யாணம் தெரிகிறார் ஒளி தெரிகிறது. ஸோ கல்யாணம் தெரிஞ்சாவே ஒளி வந்திருக்குன்னு அர்த்தம். கண்களை திறக்கிறேன் கல்யாணம் இல்லை கலையுலகு இருட்டா இருக்கிறது என்று கலைஞர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதே மாதிரி இது ஜெயகாந்தன் அவர்கள் பட்டுக்கோட்டையை பெருமைப்படுத்தி எழுதிய ஒரு கவிதை தான் இது. இது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் வகுப்புல இருக்கும். ஓகேங்களா? 10th ஸ்டாண்டர்ட்ல இந்த கவிதை நமக்கு கொடுத்திருப்பாங்க. எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும், பண்ணோடு சந்தமும் பாய்ந்து வரும், பழைய மண்ணின் வாடையும் சேர்ந்து வரும் அப்படின்ட்டு pattukottai kalyanasundaram பற்றிய ஜெயகாந்தனின் கவிதை தான் இது. எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும், பண்ணோடு சந்தமும் பாய்ந்து வரும், பழைய மண்ணின் வாடையும் சேர்ந்து வரும். யாருடைய வரிகள்ல? பட்டுக்கோட்டையின் வரிகள்ல இதெல்லாமே இருக்கும் அப்படின்ட்டு ஜெயகாந்தன் சொல்லியிருக்கார். அவர் எழுதிய முக்கிய ஓகேங்களா, ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடல்களுடைய வரி இதெல்லாமே. ஆரம்பமாவது பெண்ணுக்குள்ளே மனிதன் ஆடி அடங்குவது மண்ணுக்குள்ளே அப்படின்ட்டு ஒரு பாடல் தொடங்கும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா pattukottai kalyanasundaram அவர்கள் இயற்றிய பாடலின் வரிகள் தான். இது வந்து பாத்தீங்கன்னா மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் பாடக்கூடிய பாடல். தூங்காதே தம்பி தூங்காதே, நீயும் சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே அப்படின்ட்டு இந்த பாடல் வரிகள் இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மானத்தேடி மச்சான் வர போனான் அப்படின்ட்டு பாடல், இதுவும் ஒரு பாடல். அதே மாதிரி கொடுத்தவனே எடுத்துக்கொண்டாண்டி அப்படின்ற பாடல். சின்ன பயலே சின்ன பயலே சேதிகளடா, ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்ச்சி அப்படின்ற பாடலும் pattukottai kalyanasundaram அவர்கள் இயற்றியதுதான். இந்த பாடல் இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சிறுவர்களுக்கான ஒரு பாடல். அதாவது வளரக்கூடிய இளம் தலைமுறையினர் எப்படி வந்து வளர வேண்டும் அப்படின்ற அந்த ஒரு அட்வைஸா அறிவுரையா வந்து இந்த பாடல் வரிகள் எல்லாமே இருக்கும். குறுக்கு வழியில் வாழ்வை தேடிடும் திருட்டு உலகமடா அப்படின்ற பாடல் வரிகள் இது. காடு விளைஞ்சன்ன மச்சான் நமக்கு கையும் காலும் தானே மிச்சம் அப்படின்ட்டு ஒரு விவசாயியும் விவசாய கணவன் மனைவி இருக்கக்கூடிய விவசாயிகள் பாடக்கூடிய ஒரு பாடலா இந்த பாடல் அமைஞ்சிருக்கும். காடு விளைஞ்சன்ன மச்சான் நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க அவ்வளவு தூரம் பாடுபட்டும் அவர்களுக்கு அதிலிருந்து எந்த ஒரு பயனும் கிடைக்கவில்லையே என்ற அந்த ஏக்கத்தை வந்து இந்த பாடல் வரிகளில் சொல்லியிருப்பார். இதுவும் பாருங்க, சிறுவர்களுக்கான பாடல் வரிகள் தான். திருடாதே பாப்பா திருடாதே அப்படின்ட்டு இதுவும் வந்து எம்ஜிஆர் அவர்கள் பாடியிருப்பார் இந்த பாடலை. திருடாதே பாப்பா திருடாதே. அதே மாதிரி தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது ஆனாலும் மக்கள் வயிறு காயுது.
ஸோ இதெல்லாம் முக்கியமான பாடல் வரிகள், பார்த்துக்குங்க. வசதி படைச்சவன் தரமாட்டான், வயிறு பசிக்கிறவன் விடமாட்டான், வானத்தை வில்லா வளைச்சு காட்டுறேன்னு வாயால சொல்லுவான் செய்ய மாட்டான். இதுவும் அவருடைய வரிகள் தான். உச்சிமலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனிதகுலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது. இது ஒரு திரைப்பட பாடல் தான். இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 9th கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு பாக்ஸ் கண்டென்ட்டா 9th இந்த பாடல் வரிகள் கொடுத்துருப்பாங்க. உச்சிமலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையெல்லாம் மனிதகுலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது அப்படின்னு. ஸோ எங்கேயோ பிறக்கக்கூடிய அருவிகள் கூட வந்து வரக்கூடிய வழியில வந்து ஒண்ணுக்கு ஒண்ணும் கலந்து ஒரே நதியா சங்கமிச்சு வருது. ஆனா ஒற்றுமை இல்லாத மனித குலம் நான் பெரியவன் நீ தாழ்ந்தவன் அப்படின்ற மாதிரி அந்த உயர்வு தாழ்வு பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த வரிகள் அமைஞ்சிருக்கும். அவருடைய சிறப்புகள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா 1959ஆம் ஆண்டு கோயம்புத்தூர் தொழிலாளர் சங்கம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு மக்கள் கவிஞர் அப்படின்ற பட்டத்தை கொடுத்திருக்காங்க. இதுதான் அவருக்கு சிறப்பு பெயரா இன்றளவும் நிலை பெற்றிருக்கு. ஓகேங்களா? நம்ம சொல்லும் போதே மக்கள் கவிஞர் அப்படின்னாவே அது pattukottai kalyanasundaram தான். மற்ற யாரும் வந்து அந்த லைனுக்கு அந்த மக்கள் கவிஞர் அப்படின்ற அந்த ஒரு அடைமொழிக்கு ஏற்றவாறு யாருமே கிடையாது. ஓகேங்களா? மக்கள் கவிஞர் அப்படின்னா அது pattukottai kalyanasundaram மட்டுமே. அதே மாதிரி 1981ஆம் ஆண்டு தமிழக அரசு பாவேந்தர் விருது pattukottai kalyanasundaram அவர்களுக்கு வழங்கியது. யார் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்ப 1981ல எம்ஜிஆர் அவர்கள் பேரில் கொடுத்ததுதான் இந்த பாவேந்தர் விருது பட்டம். யாருக்கு வழங்கப்பட்டது? pattukottai kalyanasundaram அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மையார் பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா 1993ல கவிஞருடைய பாடல், அதாவது pattukottai kalyanasundaram அவர்களின் பாடல் அனைத்தும் நாட்டுடைமை ஆக்கப்பட்டது. எந்த வருடம்? 1993ஆம் வருடம். அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா 2000ல வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மணிமண்டபம் கட்டினாங்க. யாருடைய பீரியட்லன்னு பார்த்தீங்கன்னா அப்போதைய முதல்வர் கருணாநிதி அவர்களால் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் திறந்து வைக்கப்பட்டது. அவர் பிறந்த தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில வந்து அவருக்கு pattukottai kalyanasundaram அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் திறக்கப்பட்டது. அவருடைய நினைவை போற்றும் வகையில் அது அமைந்தது. எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2000ஆம் ஆண்டு. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா pattukottai kalyanasundaram அவர்களை பற்றிய சிறப்புகள். ஸோ புத்தகத்தில் என்ன குறிப்பு கொடுத்துருக்காங்க அவரை பத்தின்றது பார்த்துருவோம். 6th term to L1ல துன்பம் வெல்லும் கல்வி. கல்வி அழகே அழகு என்பர் பெரியோர். கற்றபடி நிற்பதே அந்த அழகை பெறுவதற்கான வழி. ஓகேங்களா? ஸோ வெறுமனே வந்து கல்வி கற்பது மட்டுமே அழகல்ல, அந்த கற்றபடி வந்து நிற்பதே, அந்த வாழ்க்கையை வாழ்வதே அதற்கான அழகை பெறுவதற்கான வழி. கல்வி அறிவை வளர்ப்பதோடு பண்படுத்தவும் செய்யும். எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் பண்பாடு இல்லாவிட்டால் அந்த கல்வி பயனற்று போகும். பண்பட்ட மனிதனின் புகழே பல்லாண்டு நிலைத்திருக்கும். அதற்கு சான்று pattukottai kalyanasundaram அவர்கள். எனவே படிப்போம், பண்பாட்டோடு நிற்போம், பார்வோற்ற வாழ்வோம். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. நாட்டின் நெறிதவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதலிலும் மாறக்கூடாது. மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அடுத்தவனுடைய பொருளை நம்பி நம்ம வாழக்கூடாது, தன்மானமில்லா கோழையுடன் சேரவே கூடாது. ஓகேங்களா? தன்மானம் அப்படின்றது ஒரு மனிதனுக்கு ரொம்பவே முக்கியம். செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாத ஒரு பர்சன் கூட நம்ம சேர்றதுன்றது ஆகவே ஆகாது அப்படின்ட்டு kalyanasundaram அவர்கள் எவ்வளவு எளிமையா இருக்க அவருடைய வரிகள் பாருங்க. ஸோ இதற்கு வந்து நம்ம படிச்சுட்டு இதற்கு ஒரு விளக்கம் அப்படின்ற சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. படிக்கும் போதே எளிமையா நமக்கு மனசுல அது என்ன அப்படின்றது நமக்கே விளங்கும். எளியவர்களுக்கும் விளங்கக்கூடிய வகையில எளிமையான வார்த்தைகளோடு அவருடைய பாடல் வரிகள் அமைந்திருக்கும். துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேணும், வம்பு செய்யும் குணம் இருந்தால் விட்டிட வேணும், அறிவு வளர்ச்சியிலே வான்முகட்டை தொட்டிட வேணும், வெற்றி மேல் வெற்றி வர விருது வர பெருமை வர மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும், பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். சொற்பொருள் பாருங்க. தூற்றும்படின்றது என்ன? தூற்றும்படி அப்படின்னா மற்றவர்கள் நம்மை இகழும்படி. மூத்தோர் அப்படின்றது பெரியோர்கள், மேதைகள் அப்படின்றது அறிஞர்கள், மாற்றார் மற்றவர்கள், நெறி அப்படின்றது தான் வழி, வாழக்கூடிய அந்த வழி. வற்றாமல், வற்றாமல்னா என்ன? குறையாமல். இந்த பாடலுடைய பொருள் பாருங்க. நாம் நூல்களை கற்றதோடு இருந்துவிடக்கூடாது, கற்றதன் பயனை நாம் மறந்துவிடக்கூடாது, நம் நாட்டின் நெறி தவறி நாம் நடக்கக்கூடாது, நல்லவர்கள் குறை சொல்லும்படி நாம் வளரக்கூடாது, பெரியோர் கூறும் அறிவுரைகளை மீறக்கூடாது, பிறரிடம் பழகும் முறையிலும் பேசும் முறையிலும் பண்பு நெறி மாறக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இப்படித்தான் ஒருத்தங்க கிட்ட பேசணும் அப்படின்னா அந்த அந்த பண்பு மாறாம நம்ம பேசணும். பிறர் உழைப்பை நம்பி நாம் வாழக்கூடாது, தன் மானம் இல்லாத கோழைகளுடன் சேரக்கூடாது, துன்பத்தை நீக்கும் கல்வியினை கற்க வேண்டும், சோம்பலை போக்கிட வேண்டும், பிறருடன் வம்பு செய்யும் வழக்கம் இருந்தால் அதை விட்டுவிட வேண்டும், வானை தொடும் அளவுக்கு அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும், மேலான அறிஞர்கள் கூறிய அறிவுரைகளின்படி வாழ வேண்டும், அதன் மூலம் வெற்றிகளையும் விருதுகளையும் பெருமைகளையும் பெற வேண்டும், பெற்ற தாயின் புகழும் நம் தாய் நாட்டின் புகழும் அழியாத வகையில் வாழ வேண்டும்.
எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் pattukottai kalyanasundaram. திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர். ஓகேங்களா? பாட்டாளிகளுடைய உயர்வை, உழைப்பையும் உயர்வையும் போற்றியவர் pattukottai kalyanasundaram அவர்கள். அது அவருடைய பாடல் வரிகளில் நமக்கு வெளிப்பட்டிருக்கும். மக்கள் கவிஞர் என்று அன்போடு அழைக்கப்பட்டவர். புக் பேக் கொஸ்டின் பாருங்க. மாணவர் பிறர் டேஷ் நடக்கக்கூடாது. மாணவர் எப்படி நடக்கக்கூடாது? பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது. நாம் டேஷ் சொல்படி நடக்க வேண்டும். நாம் யார் சொல்படி நடக்க வேண்டும்? மூத்தோர் சொல்படி, பெரியோர் சொல்படி நடக்க வேண்டும். கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்தெழுது கிடைப்பது கை கூட்டல் பொருள். மானம் கூட்டல் இல்லா என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் மானமில்லா. இது பாருங்க. அடுத்தது 6th மூன்றாம் பருவத்துல இயல் 1ல செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்ட்டு செய்யுள் பகுதியை கொடுத்திருப்பாங்க பழைய புத்தகத்துல. செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம். கையும் காலும் தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. பயிரை வளர்த்தால் பலனாகும், அது உயிரை காக்கும் உணவாகும். வெயிலே நமக்கு துணையாகும், இந்த வேர்வைகள் எல்லாம் விதையாகும். தினம் வேலையுண்டு குலமானமுண்டு வருங்காலமுண்டு அதை நம்பிடுவோம். காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும். காயும் கனியும் விலையாகும், நம் கனவும் நினைவும் நிலையாகும். உடல் வாடினாலும் பசி மீறினாலும் வழி மாறிடாமலே வாழ்ந்திடுவோம். ஓகேங்களா? ஸோ உடல் வாடினாலும் பசி மீறினாலும் வழி மாறாமல் வாழ வேண்டும். ஓகேங்களா? நமக்கு பசி எடுத்துருச்சு, நமக்கு வந்து கையில காசு இல்லை, ஆனா பசிக்குது, வாழணும் வாழ்ந்தாகணும் அப்படின்ட்டு வழி தவறி நெறி தவறி வாழ்ந்திடக்கூடாது. ஆசிரியர் குறிப்பாருங்க. மக்கள் கவிஞர் என அழைக்கப்படும் pattukottai kalyanasundaram எளிய தமிழை அனைவருக்கும் புரியும்படி கவிதைகளை இயற்றியவர். திரையிசை பாடல்களையும் இயற்றியுள்ளார். உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொதுமுடைமை சிந்தனைகளையும் தம்முடைய பாடல்கள் வழி பரவலாக்கினார். pattukottai அருகே உள்ள செங்கப்படுத்தான் காடு எனும் ஊரில் பிறந்தவர். வாழ்ந்த காலம் அப்படின்றது ஏப்ரல் 13ஆம் தேதி 1930 முதல் அக்டோபர் 8 1959 வரை இவர் வாழ்ந்த காலம் 29 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார். 180 பாடல்கள் எழுதியிருக்கிறார். 9ஆம் வகுப்பு பருவம் 1ல இயல் 2ல வளரேறி செயல்பாடுகள் அப்படின்ட்டு பாக்ஸ் கண்டென்ட்ல கொடுத்திருப்பாங்க. அவர் எழுதின முதல் பாடல் இதுதான். ஓகேங்களா? 14 வயது சிறுவன் ஏரிக்கரையில் உள்ள வேப்ப மரத்தின் நிழலில் உட்கார்ந்து நீரில் மீன் குஞ்சு துள்ளி குதித்து நீந்தி செல்வதனையும் அது நீருக்குள் தலைகீழாக சென்று மறைவதனையும் காண்கிறான். ஓகேங்களா? குளத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏரியெல்லாம் பார்த்தோம்னா அந்த மீன் வந்து அப்படி துள்ளி துள்ளி குதிக்கும் இல்லைங்களா? ஸோ அப்படி துள்ளி குதிக்கிறதையும் தலைகீழா அது திருப்பி தண்ணிக்குள்ள மறைவதையும் பார்த்து இந்த பாடல் வரிகளை, இந்த கவிதைகளை வந்து kalyanasundaram அவர்கள் தன்னுடைய 14 வயதில் எழுதியிருக்கார். என்ன பாடல், என்ன கவிதை?
ஓடிப்போ ஓடிப்போ கெண்டை குஞ்சே, கரை ஓரத்தில் மேயாதே கெண்டை குஞ்சே, தூண்டில்காரன் வரும் நேரமாச்சு, ரொம்ப துள்ளி குதிக்காதே கெண்டை குஞ்சே அப்படின்ற இந்த வரிகள் தான் வந்து pattukottai kalyanasundaram அவர்கள் எழுதிய முதல் கவிதை. ஓகேங்களா? சிறுவனின் முதற் கவிதை இதுதான். அச்சிறுவன் வேறு யாரும் அல்ல என்று மக்கள் கவிஞர் என்று அனைவராலும் போற்றப்படக்கூடிய pattukottai kalyanasundaram தான் அந்த கவிஞர். ஓடிப்போ ஓடிப்போ கெண்டை குஞ்சே, கரை ஓரத்தில் மேயாதே கெண்டை குஞ்சே, தூண்டில்காரன் வரும் நேரமாச்சு, ரொம்ப துள்ளி குதிக்காதே கெண்டை குஞ்சே. பாவேந்தர் பாரதிதாசனும் முறையாக பாடம் கேட்ட இவர் பாடல் ஏற்றும் ஆற்றலை படிப்படியாக வளர்த்து கொண்டார். 1954ஆம் ஆண்டில் படித்த பெண் என்னும் திரைப்படத்துக்கு முதன்முறையாக பாடல் எழுதினார். இவர் பாடிய தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது ஆனாலும் மக்கள் வயிறு காயுது என்னும் பாடல் வரிகளை கேட்ட தோழர் ஜீவானந்தம் அவர்கள்தான் நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று அப்படின்னு kalyanasundaram அவர்களை பாராட்டி இருக்கிறார். ஸோ அவர் எந்த பாடலுக்காக அந்த பாராட்ட சொல்லியிருக்காரு? தேனாறு பாயுது செங்கதிரும் சாயுது ஆனாலும் மக்கள் வயிறு காயுது அப்படின்றதுதான். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊருடைய ஏரிக்கரையில வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கவிஞரும் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு அவருடைய சின்ன வயசுல. அது யாரு? கண்ணதாசன் அவர்கள். ஓகேங்களா? எங்கள் ஊர் ஊரணிக்கரையில் உட்கார்ந்துதான் பாடல் எழுதுவேன். அப்படி அவர் எழுதின பாடல் தான் இது. வீணாகானம் விடியும் முன் கேட்டது, கர்ணாமிர்தம் காதுக்கு இனிமை, தூக்கம் கலைந்தது துள்ளி எழுந்தேன் படுக்கையில் இருந்தே பருகினேன் அமுதம். இந்த 4 வரி தான். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கண்ணதாசன் அவர்களை வந்து ஒரு என்ட்ரி பண்ற மாதிரி ஒரு இதுல கொடுத்துருப்பாங்க, ஒரு பாக்ஸ் கண்டென்ட் இது. ஓகேங்களா? அவரும் வந்து அவர் சின்ன வயசுல இருக்கும்போது ஊரணிக்கரையில உட்கார்ந்து தான் பாட்டு எழுதியிருக்காரு. அப்படி அவர் எழுதின பாடல் தான் இந்த பாடல் வரிகள். ஓகேங்களா? கவிதை வரிகள். வீணாகானம் விடியும் முன் கேட்டது, கர்ணாமிர்தம் காதுக்கு இனிமை, தூக்கம் கலைந்தது துள்ளி எழுந்தேன் படுக்கையில் இருந்தேன் பருகினேன் அமுதம். இதுதான் அவருடைய கவிதை வரிகள். யாருடையது? கண்ணதாசன் அவர்களுடையது. 10ஆம் வகுப்பு 7-9 ஜெயகாந்தம் அப்படின்ற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன் அவர்கள் pattukottai kalyanasundaram அவர்களை பற்றி எழுதிய கவிதை இது நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம் முன்னாடியே. இதே நம்ம பார்த்துருப்போம் 9th ஸ்டாண்டர்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உச்சி மலையிலே ஊரும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமை இல்லா மனித குலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது அப்படின்றது pattukottai kalyanasundaram அவர்களின் பாடல் வரிகள். இது வந்து பார்த்தீங்கன்னா TNPSC கேள்வி. இந்த பாடல் வரிகள் ஒரு TNPSC கேள்வியா இருக்கு.
உச்சிமலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமை இல்லா மனித குலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர். TNPSC questions பாருங்க. யார் இந்த பாடல் பாடியது? pattukottai kalyanasundaram அவர்கள் பாடியது. மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? pattukottai kalyanasundaram. pattukottai கல்யாணசுந்தரத்தின் பட்டப்பெயர் என்ன? மக்கள் கவிஞர். ஸோ இதுதான் அவரை பற்றிய TNPSC கேள்வி. பட் இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கேள்விகள் வேற மாதிரி கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ எந்தெந்த வகையெல்லாம் அவரை பற்றி கேட்க வாய்ப்பு இருக்கிறதோ அத்தனை பாயிண்ட்ஸையும் உங்களுக்கு இந்த வீடியோ நான் கொண்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதை நல்லா நீங்க பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. கண்டிப்பா வந்து pattukottai kalyanasundaram அவர்களை பற்றி எந்த கேள்வி கேட்டாலும் நம்மளால பதிலளிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸ் நல்லா பார்த்துருங்க. ஸ்கிப் பண்ணி இருந்தீங்கன்னா இப்போதான் இந்த இதை பார்க்குறீங்க, ஸ்கிப் பண்ணி இங்கே இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா கம்பல்சரி இந்த வீடியோ ஃபுல்லும் பாருங்க. நிறைய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இருக்கும், டெஃபினட்டாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.